அடுத்து இந்த அரங்கிலே ஒரு அற்புதமான பாடகரை அழைக்க இருக்கின்றேன். நிச்சயமாக அன்று சேனை புலவுக்குள் ஆணை புகுந்தது போல புலிகள் புகுந்தனர் என்ற பாடலின் ஊடாக இசை உலகுக்குள் அறிமுகமாகி தாயக கனவுகள் என்கின்ற திரைப்படத்திலே, அதாவது கரும்புலிகள் நினைவு சுமந்த திரைப்படத்திலே ஒரு கதையின் பாத்திரமேற்று நடித்திருந்தார். அத்தோடு மட்டுமல்லாமல் தாயக பரணி இசைக்குழு இங்கே வருகை தந்த பொழுது அவர்களோடு அந்த இசைக்குழுவோடு பயணித்த பெருமைக்குரியவர். பல தமிழீழ எழுச்சி பாடல்களை இருவட்டுகளில் பாடிய பெருமைக்குரியவர். அன்று தாயக பரணி இங்கே வந்த பொழுது யாரோடு இணைந்து சந்தோஷ மேகங்கள் வந்தாடும் என்ற பாடலை பாடினாரோ அவரோடு இணைந்தே நான் நினைக்கின்றேன் 25 வருடங்களுக்கு பின்பு அந்த பாடலை இந்த அரங்கிலே தருவதற்காக காத்திருக்கின்றார்கள். உங்கள் எங்கள் எல்லோருடைய அகங்களிலும் ஒரு இசை ஆசனத்தை போட்டு அமர்ந்திருக்கக்கூடிய முல்லை சசி அவரோடு மீண்டும் எங்களுடைய அன்பு பாடகர் காந்த குரலோன் என்பதை விட காதல் குரலோன் நிரோஜன் இந்த மேடையில்.
சந்தோஷ மேகங்கள் வந்தாடும் நேரத்தில் செந்தூர பூமழை தூவியது. சந்தோஷ மேகங்கள் வந்தாடும் நேரத்தில் செந்தூர பூமழை தூவியது.
சென்றார்கள் வென்றார்கள் என்றார்கள் அந்நேரம் தேகமெல்லாம் மின்னல் ஓடியது, எங்கள் தேகமெல்லாம் மின்னல் ஓடியது.
சந்தோஷ மேகங்கள் வந்தாடும் நேரத்தில் செந்தூர பூமழை தூவியது.
வந்தவன் போனவன் எங்களை வென்றவன் வாசல் மறித்தானடா. எங்கள் தந்தைக்கு முந்திய சொந்தங்களும் அதை தாங்கி இருந்தாரடா. அன்று வந்தவன் போனவன் எங்களை வென்றவன் வாசல் மறித்தானடா.
எங்கள் தந்தைக்கு முந்திய சொந்தங்களும் அதை தாங்கி இருந்தாரடா, தாங்கி இருந்தாரடா.
சந்தோஷ மேகங்கள் வந்தாடும் நேரத்தில் செந்தூர பூமழை தூவியது.
சென்றார்கள் வென்றார்கள் என்றார்கள் அந்நேரம் தேகமெல்லாம் மின்னல் ஓடியது, எங்கள் தேகமெல்லாம் மின்னல் ஓடியது.
பச்சை தமிழரின் ரத்தத்திலே இந்த உப்பு கடல் சிவப்பானதுண்டு. பிச்சை எடுத்ததால் அச்சத்திலே அன்று போக வரிசையில் நின்றதுண்டு.
இன்று ஆனை இரவிலே ஏறிய நாமெல்லாம் ஆடுகிறோம், ஆடி பாடுகிறோம். பிரபாகரனின் காலத்தில் வாழ்ந்திடும் ஆணவத்தால் முடி சூடுகிறோம், ஆணவத்தால் முடி சூடுகிறோம்.
சந்தோஷ மேகங்கள் வந்தாடும் நேரத்தில் செந்தூர பூமழை தூவியது.
அவர்கள் வென்றார்கள் அன்றார்கள் அந்நேரம் தேகமெல்லாம் மின்னல் ஓடியது, எங்கள் தேகமெல்லாம் மின்னல் ஓடியது.
பாயும் புலிகளின் வீரத்திலே பகை பாசறை தீயினில் வெந்ததம்மா. தாயின் மடியினில் நாங்கள் நடந்திடும் நாளும் திரும்பியே வந்ததம்மா.
இப்போ ஊரில் புகுந்திடும் நீதியும் வந்தது, தேரினிலேறிய வீதியுலா. குற்ற தேவி விழி திறந்தாளடா, நாளும் நமக்கினி வெற்றி விழா, நாளும் நமக்கினி வெற்றி விழா.
சந்தோஷ மேகங்கள் வந்தாடும் நேரத்தில் செந்தூர பூமழை தூவியது.
சென்றார்கள் வென்றார்கள் என்றார்கள் அந்நேரம் தேகமெல்லாம் மின்னல் ஓடியது.
எங்கள் தேகமெல்லாம் மின்னல் ஓடியது.
எங்கள்
தேகமெல்லாம் மின்னல் ஓடியது.
எங்கள் தேகமெல்லாம் மின்னல் ஓடியது.
அருமை அருமை. உண்மையிலே எங்கள் தேகங்களிலும் மின்னல் ஓடுகின்றது. நிச்சயமாக நிரோஜன் அண்ணா அவர்களுக்கு குரல் வளம் சற்று சரியில்லை என்று கடினப்பட்டுக் கொண்டிருந்தார். நீண்ட தூரம் வந்திருக்கின்றேன், தன்னை நம்பி வந்தவர்களை தான் ஏமாற்றி விடுவேன் ஒன்று. நாங்கள் ஒரு உற்சாகமான வாழ்த்தொலிகளை கொடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இவர்களெல்லாம் எங்களுடைய தென்னிந்திய கலைஞர்கள் போன்று ஒரு அழகான சூழலிலே அழகாக இசைகளை கற்று அழகாக வாழ்ந்தவர்கள் அல்ல. அந்த போர் மேகம் சூழ்ந்த காலப்பகுதிகளில் செல் எப்பொழுது எங்கள் தலைக்கு மேலே விழும் என்பது தெரியாத சூழலில் கூட எங்களுடைய விடுதலைக்கு வலி சேர்த்தவர்கள். தங்களுடைய குரலால் ஒரு கலைஞன் என்ன செய்ய முடியுமோ அந்த பணியை மிக காத்திரமாக நிகழ்த்திய பெருமையால் தான் எங்களுடைய தேச தலைவனிடம் பன்முறை விருது பெற்றவர். ஒருமுறை நாங்கள் அனைவரும் எழுந்து நின்று நிச்சயமாக நீண்ட நெடிய பயணத்தின் பின்பு வருகை தந்திருக்கக்கூடிய எங்கள் தேச கலைஞனை கொண்டாடுவோம். அவர் தொடர்ச்சியாக இந்த மண்ணுக்கு வர வேண்டும், அவருடைய குரலால் இன்னும் பல பாடல்கள் தர வேண்டும் என்று அந்த ஏக இறைவன் அதற்கு வழி செய்ய வேண்டும் என்று வாழ்த்து நிற்கின்றோம். அண்ணா நன்றி.